கர்த்தாவே, நீர் என் தேவன், நீர் என் கோட்டை, நீரே என் பாதுகாப்பு, என் வெற்றியும் நீரே. என் வாழ்க்கையின் அரசராக இயேசுவே நீர் மட்டுமே இருக்கிறீர். இயேசுவின் விலையுயர்ந்த இரத்தத்தினால் நான் சுத்திகரிக்கப்படுகிறேன். நான் நீதிமானாக்கப்படுகிறேன். நான் விடுதலை அடைகிறேன். இயேசுவின் இரத்தம் என் மனதை மூடுகிறது. இயேசுவின் இரத்தம் என் குடும்பத்தை மூடுகிறது. இயேசுவின் இரத்தம் என் வீட்டை மூடுகிறது. இயேசுவின் இரத்தம் என் வேலை, என் சேவை, என் எதிர்காலத்தை மூடுகிறது. எந்த சாபமும் எந்த குற்றப்பத்திரமும் என் மீது அதிகாரம் பெறாது. ஏனெனில் நான் இயேசுவின் இரத்தத்தால் விலை கொடுத்து வாங்கப்பட்டவன். நான் இயேசு கிறிஸ்துவில் ஒரு புதிய சிருஷ்டியாக இருக்கிறேன். பழையவைகளெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாகின. நான் தேவனுடைய பிள்ளை. நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். நான் தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவன். நான் தேவனால் அபிஷேகிக்கப்பட்டவன். நான் தோல்வியாளன் அல்ல. நான் வெற்றியாய் வாழ்கிறவன். நான் ஜெயிக்கிறவன். எனக்கு எப்போதும் பயமில்லை. எனக்கு குழப்பமில்லை. எந்த அடிமைத்தனமும் எனக்கில்லை. கர்த்தருடைய சந்தோஷமே எனது பெலன். கர்த்தருடைய சமாதானம் எனது காவல். கர்த்தருடைய வார்த்தை எனது ஆயுதம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எனக்கு எதிராக எழும் ஒவ்வொரு இருளின் அதிகாரத்தையும் நான் கண்டிப்புடன் எதிர்க்கிறேன். பிசாசின் எல்லா திட்டங்களும் இப்போது முறியடிக்கப்படட்டும். என் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு சங்கிலியும் உடைக்கப்படட்டும். நான் கீழே அல்ல, மேலே எழுவேன். நான் வாலாக அல்ல, தலையாக உயர்வேன். நான் அடிமையாக அல்ல, ஒரு சுதந்திரவாளியாக உயர்வேன். இயேசு எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் எதிரியின் எல்லா வல்லமையையும் மேற்கொள்ளும் அதிகாரம் எனக்கு கொடுத்திருக்கிறார். ஒன்றாகிலும் என்னை சேதப்படுத்த முடியாது. என் சிந்தனைகள் கிறிஸ்துவுக்குள் அடங்கும். என் மனம் கிறிஸ்துவுக்குள் புதுப்பிக்கப்படுகிறது. எல்லா எதிர்மறை எண்ணங்களும் இப்போது வெளியே போகட்டும். நான் நம்பிக்கையால் நிரம்புகிறேன். நான் விசுவாசத்தால் நடக்கிறேன். நான் தேவனுடைய சத்தியத்தை நம்புகிறேன். என் மனதில் தேவனுடைய சமாதானம் ஆட்சி செய்கிறது. என் இதயத்தில் தேவனுடைய அன்பு நிறைகிறது. என் குடும்பம் கர்த்தருக்கு மட்டுமே சொந்தம். என் வீடு ஜெப வீடாக இருக்கிறது. தலைமுறை சாபங்கள் முறியடிக்கப்படுகின்றன. தலைமுறை ஆசீர்வாதங்கள் விடுவிக்கப்படுகின்றன. என் வாழ்க்கையில் இழந்தவைகள் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் மீட்டெடுக்கப்படுகின்றன. என் ஆண்டுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் புதுப்பிக்கப்படுகின்றன. நான் குறைவில் அல்ல, நிறைவில் வாழ்கிறவன். நான் தேவைப்பட்டதை விட அதிகமாக பெற்றவன்.
கர்த்தாவே, நான் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். என் சூழ்நிலைகளை விட நீர் பெரியவர். ஸ்தோத்திரத்தின் மூலம் எதிரியின் எல்லா தந்திரங்களையும் நான் சிதறடிக்கிறேன். நன்றி, நன்றி. நீர் செய்கிற செயல்களுக்காக, நீர் செய்ய போகிற செயல்களுக்காக, இப்போது என் வாழ்க்கையில நீர் செய்து கொண்டிருக்கிற காரியங்களுக்காக எப்போதுமே உமக்கு நன்றியை நான் ஏறெடுக்கிறேன். இன்று நான் வெற்றியில் நிற்கிறேன். இன்று நான் சுதந்திரத்தில் நடக்கிறேன். கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்தீர். நான் அமைதியாக இருக்கிறேன். என் வாழ்க்கை தேவனுடைய கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. என் எதிர்காலம் ஒளியால் நிரம்பியுள்ளது. இயேசுவே, நீரே என் ராஜா. இயேசுவே, நீரே என் வெற்றி. இயேசுவே, நீரே என் எல்லாம். தேவனுடைய வார்த்தை உயிரும் வல்லமையும் உடையது. அது இருவாய் பட்டயத்தை விட கூர்மையானது. கர்த்தருடைய வார்த்தை என் வாயில் இருக்கிறது. அது வீணாக திரும்பி போகாது. அது அனுப்பப்பட்ட காரியத்தை செய்து முடிக்கும். என் வாழ்க்கையில் ஒளி பிரகாசிக்கிறது. இருள் அதை கவ்வ முடியாது. கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்கு எதுவும் குறைவில்லை. கர்த்தர் எனக்கு முன்பாக வழி செய்கிறார். அவர் வளைந்ததை கோணலானதை நேராக்குகிறார். எதிரி சொல்கிற, பிசாசு சொல்கிற ஒவ்வொரு பொய்யையும் நான் நிராகரிக்கிறேன். அவற்றை எதிர்க்கிறேன். நான் தோல்வியின் வாழ்பவன் அல்ல, நான் வெற்றியில் வாழ்பவன் என்று அறிவிக்கிறேன். நான் நிராகரிக்கப்பட்டவன் அல்ல, நான் தனியாய் இல்லை. தேவன் என்னோடு இருக்கிறார். தேவன் என்னை விட்டுவிடவில்லை. தேவன் என்னை மறக்கவில்லை. தேவன் என்னோடு இருக்கிறார். எதிரியின் சத்தம் மௌனமாக்கப்படுகிறது. தேவனுடைய சத்தமே என் காதுகளில் ஒலிக்கிறது. இன்று நான் தேவனுடைய முழு கவசத்தையும் அணிகிறேன். சர்வாயுத வர்க்கத்தை நான் அணிகிறேன். சத்தியத்தின் கச்சையையும் நீதியின் கவசத்தையும் சமாதானத்தின் சுவிசேஷத்தையும் விசுவாசத்தின் கேடகத்தையும் இரட்சிப்பின் தலைக்கவசத்தையும் ஆவியின் பட்டயத்தையும் நான் இன்று அணிகிறேன். எதிரியின் அக்னி அம்புகள் என்னை தொட முடியாது. கர்த்தாவே, நான் அமைதியாக இருக்கிறேன். நீர் பேசும்படி நான் கேட்கிறேன். என் ஆவி உமக்கு திறந்திருக்கிறது. என் இதயம் உமது சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவரே, என்னை நடத்துங்கள். எனக்கு கற்றுத்தாருங்கள். உம்முடைய வழியிலே என்னை நடத்துங்கள். என் வாழ்க்கை நிறுத்தப்படவில்லை. என் பயணம் முடியவில்லை. தேவன் ஆரம்பித்த நல்ல காரியம் நிச்சயமாக நிறைவேறும். அதை முற்றுமுடிய செய்ய வல்லவர் நீர். பழைய கதவுகள் மூடப்படுகின்றன, புதிய கதவுகள் திறக்கப்படுகின்றன. என் நாட்கள் பயனுள்ளவையாக இருக்கின்றன. என் எதிர்காலம் நம்பிக்கையால் நிரம்பியுள்ளது. கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. ஜெயம், ஜெயம், இயேசுவின் நாமத்தில் எல்லாம் ஜெயம். எதிரி தோற்கடிக்கப்பட்டவன், நான் வெற்றியில் நடக்கிறவன்.
இன்று அறிவித்த எல்லா இந்த வார்த்தைகளும் என் வாழ்க்கையில் முத்திரை போடப்படுகின்றன. என் மீது தேவனுடைய சமாதானம் நிலைத்திருக்கிறது. என் வீட்டில் தேவனுடைய மகிமை தங்குகிறது. கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் என்னை காக்கிறார். கர்த்தருடைய முகம் என் மேல் பிரகாசிக்கிறது. கர்த்தர் எனக்கு சமாதானம் தருகிறார்.